ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு பக்கம்தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பின்னால் தெரியுது குளம். களக்காடு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பின்னால் தெரியுது குளம். அதே போல் ஆப்போசிட் மறுபக்கமும் உங்களுக்கு ஒரு குளம் இருக்குது. சுற்றி சுற்றி உங்களுக்கு வந்து குளமும், நீங்கள் நேரே பார்க்கக்கூடியது மேற்கு மலை தொடர் அடிவாரம். நல்ல மணல், நல்ல செம்மண், இவ்வளவு அம்சங்களோட உங்களுக்கு இந்த இடம் வந்திருக்குது. 18 ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. ஒரே கையெழுத்து தான். 18 ஏக்கர் நிலம் இருக்குது. முன்னால் ரூமெல்லாம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அதை கவனியாமல் அப்படி விட போய் இடிஞ்சு எடுத்துருக்குது. அதை நம்ம கிளியர் பண்ணோம். 4 பக்கமும் உங்களுக்கு 18 ஏக்கரும் வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா. ஒரு ஏக்கருடைய விலை 16 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பொதுவாக இந்த மேற்கு மலை தொடரோட அடிவாரம்னு சொன்னாலே கொஞ்சம் விலைகள் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா தண்ணி செழிப்பு இருக்கும். இப்போ உங்களுக்கு பக்கத்தில் குளம் இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் போர் போட்டிங்கன்னா ஒரு 20 அடியிலே உங்களுக்கு தண்ணி வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து இருக்கும். பக்கத்தில் கிராமம் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காணிக்கிறேன் பாருங்கள். பக்கத்தில் கிராமம் இருக்குது. இந்த குளம் பேக் சைடு தண்ணி இருக்குது. மண்ணோட கலரை பாருங்க. இந்த மண்ணோட கலர் வந்து எப்போ தெரியும்னா பாருங்கள், பக்கத்தில் உழுது போட்டிருக்காங்க. அதனால தான் அந்த இடத்த காணிக்கிறேன். இப்போ இந்த மண்ணுக்கு மேலே என்ன கலர் இருக்குது அந்த கலரையும் பாருங்கள். ஸோ இது வந்து மண் இழகும்போது இந்த கலர் வரும். கம்ப்ளீட்டாக பக்கத்தில் வாழை எல்லாம் போட்டிருக்காங்க. விவசாயம் நல்லா பண்ணிட்டுருக்கூடிய ஒரு இடம். ஸோ 18 ஏக்கர் இருக்குதுங்க. உங்களுக்கு இது யார் பார்த்தாலுமே இந்த இடம் பிடிக்கும். ஆனால் மேற்கு மலை தொடர்ந்து சொன்னாலே அங்கே உள்ள விலைகள் வந்து வித்தியாசமாக இப்படி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம பேசும்போது கண்டிப்பாக கொஞ்சம் குறைப்பாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் நாம் மேற்கொண்டுள்ள காரியங்கள் பேசலாம். பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். இவ்வளவு தண்ணி வசதியில் வந்து கிடைக்கணும் வந்து பரவாயில்ல. அதுவும் நம்ம லேண்டோட ஒரு சைடு பின்னாலேயே பாருங்கள் வந்து அந்த குளம் தெரியுது. ஸோ நமக்கு வந்து கிரவுண்ட் வாட்டருக்கு ஒரு குறைவு இருக்காது. பாருங்கள், மண்ணோட கலர் பாருங்கள்.
அந்த மண்ணோட அந்த மண் கலர்ந்து அடி மண் மேலே வரும்போது இந்த கலர் வருது. ஆனால் மேலே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிஸ்கட் கலரில் அந்த நைஸ் அந்த மண் அந்த சிகப்புத்தன்மை வந்து வெளியே தெரியாது. இது இங்கே மட்டும் இல்லை, எந்த லேண்டில் போனாலும் அப்படி தான். பார்த்தீங்களா? மேல் மண் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. மண் எங்கேயாவது பாருங்கள் வந்து லேசாக இலகி இருக்கும். அந்த இடத்துல பாருங்கள் அந்த கலர் வெளியே வரும். அதுலேயும் இப்போ இந்த இடம் லேசாக தண்ணி பட்டு நனைஞ்சின்னு வைங்கன்னா இந்த மண் வந்து உங்களுக்கு கலர் கம்ப்ளீட் சுத்த சிகப்பு கலரில் ஆயிரும். பாருங்கள், பின்பகுதியில் வாழை போட்டிருக்காங்க. ஸோ இது மாநில நெடுஞ்சாலை இருக்குது பாருங்கள். நம்மளுடைய நாகர்கோயில் பாபநாசம் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay friends.